தமிழ்நாடு இ பேப்பர் சார்பாக இன்று சங்கடகர சதுர்த்தி விநாயகர் பெருமானுக்கு இன்று அபிஷேக ஆராதனை சிறப்பாக நடைபெற உள்ளது. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். நமத்தோ விராடபதே நமத்தோ லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய ஸ்ரீ வர்ணமூர்த்தே நமோ நமக. பாலும் தளிரேறும் பாகும் பருப்பும் இவைநான்கும் கலந்து நான் உனக்குத் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே எனக்குச் சங்கத் தமிழ் மூன்றும் தா. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம்பிரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் அடிவயிற்று போற்றுகின்றேனே. விநாயகனே விவனே வேற்றுக்கெல்லாம் விநாயகனே வேட்கை தீர்ப்பான் விநாயகர் விண்ணிற்கும் மண்ணிற்கும் நானுமா நமோ பகவதே வாசுதேவாய நம ஜேஷ்டாய நமக. ஓம்.
சாதனம் ஓம் கம் கணபதயே நமः. வக்ரதுண்ட மகாகாய
மகாகாரியா சூரியகோரிய அவிக்ரம் குருவே தேவா.
சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் பத்ரம் ததாது பத்ரம் கர்ணே விசృణுயாம தேவாः பத்ரம் பஷ்யேமாட்சிபிர்யஜ்ராः ஸ்திரைரங்கேஸ்துவாம் ததனும் ஓம் அபயஸ்ரீயாயோ.
ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். நமத்தோ வராடபதயே நமத்தோ லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினே சிவசுதாய ஸ்ரீ வர்ணமூர்த்தி நமோ நமகா. பாலும் தரிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து நான் உனக்குத் தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்த தூமணியே எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். நமத்தோ விராடபதயே நமத்தோ லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினே சிவசுதாய ஸ்ரீ வர்ணமூர்த்தி நமோ நமகா. ஓம் க்ளீம் கம் கணபதயே வரவரசுத சர்வஜனமே வசுனாய சுவாகா. ஓம் க்ளீம் கம் கணபதயே வரவரசுத சர்வஜனமே வசுமானய சுவாகா. சகசிரசீரிஷா புருஷः சகசிரார்த்த சகசிரபாத் சபோபிம் விஸ்வதோ விருத்வா அததிஷ்டசாங்குலம் புருஷ ஏவேதகம் சர்வம் யத்பூதம் யச்ச பவ்யம் உதாமிருதஸ்ய சானக யதன்யேனாதிரோகதி ஏதாவானஸ்ய மகிமா அதோ ஜாயா குஷ்டபூருஷக பாதோஷ்ய பூதானி திரிபாதஸ்யாமிருதம் திவி திரிபாதோத் உதை புருஷக பாதோஷேக பவத் புனக தஸ்மாத் யக்யா சர்வகுதக யத்யாமானி ஜக்னிரே சந்தாகுஞ்சே ஜக்னி தஸ்மாத் யஜுஸ்தஸ்மாத் அஜாயதா ஏகேஷோபயாதக காவோகோ ஜக்னி தஸ்மாத் தஸ்மாத் அத்வா அஜாயதக.
வேதாகமேதம் புருதம் மகாந்தம் ஆதித்யவர்ணம் தமஸ்துவாரே சர்வாணி ரூபாணி விதத்ய யதாத்தே தாதா புரஸ்தா சமுதா ஜகாரக சக்கர பிரவித்தான் தமேவம் வித்வா அமிர்த இகபவதி நானிய பந்த அயனாய விந்ததே யஜ்ஞேன யஜ்ஞமயதந்த தேவா தானி தர்மாணி பிரதமாகம் ஏகநாகம் மகிமா சந்து யத்ர பூர்வே சாத்யா சந்தி தேவகா. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ துண்டி பிரச்சோதயாத். நமத்தோ புராணபதயே நமத்தோ லம் பரம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசனே சிவசுதாய ஸ்ரீ வர்ணமூர்த்தி நமோ நமக. நாராயணம் மகோக்தம் விஸ்வாத்மானம் நாராயணம் நாராயண பரபிரம்மதத்துவம் நாராயண பரக நாராயணோ ஜோதிராத்மா நாராயண பரக. ஹிரண்யவர்ணாம் கிரணிம் சுவர்ணரஜரசஜாம் சந்திராம் கிரண்மயும் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மமாபக தாம் ஆபக ஜாதவேதோ லக்ஷ்மீம் மனபகாமினிம் யஸ்யாம் ஹிரண்யம் விந்தேயம் காமஸ்வம் புருஷானகம் அஸ்வபூர்வாம் ரதமத்யாம் ஹஸ்திநாத பிரபோதினிம் காந்தோத்யாம் ஹிரண்யப்பிராகார மார்த்தாம் கிருந்திரதாம் தர்ப்பயந்திம் பத்மேஸ்ராம் பத்மவர்ணாம் சுவாமிகோவியஸ்ரீயம் லக்ஷ்மீம் ஸ்ரீரதமுத்ராஜதனயாம் ஸ்ரீரங்கராமேஸ்வரிம் தாசீபூத சமஸ்ததேவமனிதாம் லோகைக தீபாங்குராம் ஸ்ரீமன்மண்டகடாச்சலத்தே பிரம்மேந்திரா கங்காதராம் காந்திரந்தே முகுந்த பிரியாம் மாதர் நமாமி கமலே கமலாயதாட்சே. கந்தத்தாராம் துராம் தரிசாம் நித்யபுஷ்டாம் கரீஷினே ஈஸ்வரீகம் சர்வபூதானாம் துவாமி கோவியஸ்ரீயம் மனசக காமமாகோதிம் வாச சத்தியமசூமகே வசூநாகம் ரூபகர்த்தமேனே பிரஜாபூதா மயி சம்பவர்த்தமக ஆர்திராமிரணிம் யஷ்டிம் பிங்களாம் பத்மமாலினிம் சூர்யாம் ஹிரண்மயம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மமாவக ஆர்திராமிரணிம் யஷ்டிம் பிங்களாம் பத்மமாலினீம் சந்திராம் ஹிரண்மயம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மமாவக தாம் ஆவக ஜாதவேதோ லக்ஷ்மீம் மனபகாமினிம் யஸ்யாம் ஹிரண்யம் இந்தேயம் காமஸ்வம் புருஷானகம். தமிழ்நாடு இ பேப்பர் பண்பலை மற்றும் தமிழா டிவி சார்பாக வாசகருடைய குடும்ப சேவன் வியாபார விருத்தி அபிவிருத்தி சம்பந்தமாக இன்று இப்பொழுது சங்கல்பம் செய்யப்படுகிறது. பாரத கோத்திரத்தே ஸ்ரீ துளாராசி சீனிவாசன் மகா, ரேவதி நட்சத்திரே மீனராசி வெற்றி சன்மகா, பத்மஜா சன்மகா, விசா நட்சத்திரே பத்மநாப சன்மகா, அஸ்த நட்சத்திரே மகாலட்சுமி சன்மகா, சுவாதி நட்சத்திரே காயத்ரி சன்மகா, சேத்தா நட்சத்திர வெற்றி சன்மகா, மூலா நட்சத்திரே கவுண்டின்ய கோத்திர ரங்கராஜன் சன்மகா, திருவாரூர் நட்சத்திர முரளி சர்மகா, ஜேஷ்டா நட்சத்திர சம்பத் சர்மகா, புனர்பூச நட்சத்திர நாகராஜன் சர்மகா, மூலா நட்சத்திர அனு சர்மகா, அஸ்வினி நட்சத்திர ஹரிசாரன் சர்மகா, புனர்பூச நட்சத்திர கோபிநாத் சர்மகா, கேட்டா ஜேஷ்டா நட்சத்திர இலக்கியா சர்மகா, உத்தர நட்சத்திர பவித்ராமன் சர்மகா, ஆத்திரே கோத்திர ஜேஷ்டா நட்சத்திர பத்ரிநாத் சர்மகா, மிருகசீ நட்சத்திர காந்திமதி சர்மகா, ஏழுமலை சர்மகா, லட்சுமணகுமார் சர்மகா, சதய நட்சத்திர கும்பராசி பரணி அபபரணி நட்சத்திர செந்தில்குமார் சர்மகா, கிரியா நட்சத்திர கவிதா சர்மகா, புனர்பூச நட்சத்திர கோபிகா ஸ்ரீ சர்மகா, சிவகோத்திர நடராஜ மேத நட்சத்திர மேதராஜி அஸ்வினி நட்சத்திர நடராஜன் சர்மகா, சித்ரா நட்சத்திர கலிதாசி பவானி சர்மகா, திருவோண நட்சத்திர சிவராம சுப்பிரமணியன் சர்மகா, மிருகசீ ராஜேஸ்வரி சர்மகா, உத்தரா நட்சத்திர வித்யா சர்மகா, அனுஷா நட்சத்திர மகாலிங்கம் சர்மகா, விசா நட்சத்திர சாய் ஆசிரா சர்மகா, அபிஷா நட்சத்திர ஆவணம் சர்மகா, சர நட்சத்திர ராமலட்சுமி சர்மகா, ஆயுள் நட்சத்திர வாணி சர்மகா, திருவோண நட்சத்திர சுப்பிரமணிய சர்மகா, துலாராசி ரேஷ்மி சர்மகா, அனுஷா நட்சத்திர பாலாஜி சர்மகா, விட்டாட்ச சிவராமியா சிவரம்யா சர்மகா, பூரட்டா நட்சத்திர யாழினி சர்மகா, ஆயுள் நட்சத்திர மீனா சர்மகா, உத்தரா நட்சத்திர சிவசுந்தர சர்மகா, விட்டாட்ச ஈசா சர்மகா, மிருகநட்சத்திர பாலகுரு சுந்தரராமன் சர்மகா, ஹஸ்தா நட்சத்திர விஜயலட்சுமி சர்மகா, சதய நட்சத்திர கும்பராசி மோகன சுந்தரி சர்மகா, சதய நட்சத்திர கும்பராசி மஞ்சரி சர்மகா, கும்ப கும்ப அவிட்ட நட்சத்திர சுவாதி நட்சத்திர நாராயண சர்மகா, திருவா நட்சத்திர கந்தசாமி சர்மகா, ரேவதி நட்சத்திர சித்ரா சர்மகா, சதய நட்சத்திர குமார் இனியா சர்மகா, மிருகநட்சத்திர வேணுகோபால சர்மகா, சதய நட்சத்திர சுஜாதா சர்மகா, மக நட்சத்திர சிம்மராசி ஜோதிமணி சர்மகா, ரோகிணி நட்சத்திர வித்யா சர்மகா, ஆயுள் நட்சத்திர கணபதி சுப்ர சர்மகா, வைகுண்டம் சர்மகா, சதய நட்சத்திர ஆ கிருஷ்ணன் சர்மகா, மிதுன நட்சத்திர மிருகசீ நட்சத்திர முத்தையா சர்மகா, திருவா நட்சத்திர காயத்ரி சர்மகா, மக நட்சத்திர சிம்ம லதா காந்தி சர்மகா, ரோகிணி நட்சத்திர காயத்ரி அசோக் ராஜா சர்மகா, அபபரணி நட்சத்திர அசோக் ராஜா சர்மகா, சித்ரா நட்சத்திர சண்முகராம் சர்மகா,
இந்த காமத்தை ஏற்றி விடு எதையுமே ஏற்றி
அபிநட்சத்திர லட்சிதா சர்மகா, அபபரண நட்சத்திர லிங்கவேல் சர்மகா, சித்ரா நட்சத்திர காந்தி பழனிசாமி சர்மகா, அபிஷா நட்சத்திர பிரேம் சுரேஷ் சர்மகா, ரோகிணி நட்சத்திர அன்பிலி சர்மகா, சித்ரா அனில் சர்மகா, அனுச அபிநயா சர்மகா, புனர்பூச மணிகண்டன் சர்மகா, உத்தரா நட்சத்திர பாலவ நட்சத்திர உத்தரா நட்சத்திர அமர்த்தன் சர்மகா, ரோகிணி நட்சத்திர நளினி சர்மகா, பூரட்டா நட்சத்திர ஸ்ரீவித்யா சர்மகா, சுவாதி நட்சத்திர வத்தலா சர்மகா, பூச குமரன் சர்மகா, மாணிக்கிய வாசகம் பூரட்சத்திர மா சிம்மராசி மாணிக்க வாசகம் சர்மகா, கிருத்தியா நட்சத்திர கவிதா சர்மகா, உத்திரா நட்சத்திர சங்கரன் சர்மகா, நடராஜன் சர்மகா, கன்னிகா நட்சத்திர கன்னிகா ராசி பவானி சர்மகா, அனுச நட்சத்திர நவீன் பிரசாத் சர்மகா, பூர்ண நட்சத்திர தர்ஷினி சர்மகா, அபிஷா நட்சத்திர கீர்த்திகா சர்மகா, கல்யாணி சர்மகா, சுவாதி நட்சத்திர சந்திரமௌலி சன்மகா சித்ரா நட்சத்திர சுப்புலட்சுமி சன்மகா ஆயுர்வேத நட்சத்திர தில் விஸ்வராஜ் சன்மகா சிவகோத்திரஸ்ய உத்தரா நட்சத்திர கே எஸ் ரவிச்சந்திரன் சன்மகா மிருகநட்சத்திர மனோகரன் சன்மகா புறப்பூச செந்தில்குமார் சன்மகா புறப்பூச நட்சத்திர குமுதவாசினி சன்மகா துலா சுவாதி நட்சத்திர ரோஹித் ராதாகிருஷ்ணன் சன்மகா மிருகசீர சுந்தரராஜன் சன்மகா அச நட்சத்திர விஜயலட்சுமி சன்மகா மகா நட்சத்திர ஸ்ரீநிதி சன்மகா விசால நட்சத்திர இந்திரா இந்திரா சன்மகா மகா நட்சத்திர முரளி சன்மகா சதய நட்சத்திர கும்பராசி அசோக் சன்மகா மூலா நட்சத்திர ராஜகுமாரி சன்மகா உத்தரா நட்சத்திர ஜெகநாதன் சன்மகா ரேவதி நட்சத்திர கண்டபாலன் சன்மகா மிருகசீர நட்சத்திர வேல்முருகன் சன்மகா கோகிலா சன்மகா விஜயராசி விஜய கேட்டா நட்சத்திர விஜயராசி ரமேஷ் சன்மகா உண நட்சத்திர வித்யா சன்மகா அபபர் நட்சத்திர லோஷனா சன்மகா ரோகிணி சன்மகா ரோகிணி நட்சத்திர ஸ்ரீதரன் சன்மகா மகா நட்சத்திர முரளி சன்மகா உத்தரா நட்சத்திர ஜெகநாதன் சன்மகா விஜயா நட்சத்திர நிர்மலா சன்மகா பூ நட்சத்திர சுப்பிரமணிய சன்மகா அஸ்ம நட்சத்திர ஜெயலட்சுமி சன்மகா சிவகோத்திரஸ்ய சித்ரா நட்சத்திர ரிஷிவந்தியா சன்மகா உத்தரா நட்சத்திர மணிகண்டன் சன்மகா ரேவதி நட்சத்திர சரண்யா சன்மகா திருவா நட்சத்திர கணேஷ் கர்மா பூர நட்சத்திர அஜய் சர்மனகா ஜேஷ்டா நட்சத்திர வெற்றி சர்மனகா கௌண்டின்யா கோத்திரபியா மூணாம் நட்சத்திர ரங்கராஜன் சர்மகா ஸ்ரீவத் திருவா நட்சத்திர முரளி சர்மகா பாரத் சீனிவாச சர்மகா விசால நட்சத்திர பத்மஜா சர்மகா அது மகாலட்சுமி சர்மகா சுவாதி நட்சத்திர காயத்ரி சர்மகா ஜேஷ்டா நட்சத்திர சம்பத் சர்மகா புனர்பூச நாகராஜ சர்மகா மூலா அனு சர்மகா அஸ்வினி நட்சத்திர ஹரி சாரநாதன் சர்மகா மிருக நட்சத்திர மிருக ராசி காந்திமதி சர்மகா சதய கும்பராசி லட்சுமணகுமார் சர்மகா அபபரண நட்சத்திர செந்தில்குமார் சர்மகா கிருத்திகா நட்சத்திர கவிதா சர்மகா புனர்பூச கோபிகாஸ்ரீ சர்மகா சிவகோத்திரபியா அஸ்வினி நட்சத்திர நடராஜன் சர்மகா சித்ரா பவானி சர்மகா திருவோண சிவராம சுப்பிரமணிய சர்மகா புறப்பூச கோபிநாத் சர்மகா ஜேஷ்டா இலக்கியா சர்மகா உத்தர நட்சத்திர பவித்ரா ராமன் சர்மகா ஜேஷ்டா பத்ரிநாத் சர்மகா உத்தராட்ச வித்யா வித்யா சர்மகா அனிதத்த மகாலிங்க சர்மகா விசாரண சாய் ஆதிரா சர்மகா அனந்த பாலாஜி சர்மகா பூராட்ட யாழினி சர்மகா திருவாரூர் சுப்பிரமணிய சர்மகா ஆயிரத்தி மீனா மீனா சர்மகா உத்தர சிவசுந்தர சர்மகா சும்ம சதய கும்பராசி மஞ்சரி சர்மகா மிருகசீர நட்சத்திர சுந்தரராஜன் சர்மகா சதய இனியா சர்மகா மிருகசீர வேணுகோபால் சர்மகா திருவாரூர் கந்தசாமி சர்மகா சதய சுஜாதா சர்மகா மீனா தேவசேன் சமீனா சந்திரா சர்மகா ஆயிரத்தி கணபதி பூர்ண திருவாரூர் காயத்ரி சர்மகா வைகுண்ட சர்மகா வர்ச்சிதா சர்மகா லட்சிதா சர்மகா காயத்ரி அசோக் ராஜ் சர்மகா.
சாமி ஏற்று அந்த டூப் இருக்கு பாரு, அதை ஏற்று.
சங்கட விக்ன நிவாரணார்த்தம் மகா
பாரத கோத்திரத்தை உத்தரத்து சங்கர சங்கரன் சர்மகா சுவாதி வத்தலா சர்மகா நவீன் பிரசாத் சர்மகா சந்திரமௌலி துளாராசி சுவாதி துளாராசி சந்திரமௌலி சர்மகா அவிட்டாந்த கீர்த்தி சர்மகா ஐலத்திர திலீப் சுரா சர்மகா கல்யாண் சர்மகா ரோஹித் ராதாகிருஷ்ணன் சர்மகா ஹரேஸ்ரீ மனோகரன் சர்மகா மகேஸ்வரி சுந்தரராஜன் சர்மகா செந்தில்குமார் சர்மகா குடும்பத்தை குமுத ஹாசினி சர்மகா ராஜகுமாரி சர்மகா கும்ப கும்பராசி கோகிலா சர்மகா அசுபதி நட்சத்திரே ஜெயலட்சுமி துலாத்திர கணேஷ் சர்மகா ரேவதி சரண்யா சர்மகா உத்தர மணிகண்டன் சர்மகா அனுசத்திர நிர்மலா சர்மகா சக குடும்ப இஷ்டகாமியா சித்திர மத்தியந்திர கம்சா அபிவிட்டத்தம் அஷ்ட ஐஸ்வர்ய சித்தியர்த்தம்.
சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகரிச்சிதாம் மங்கள சித்தி மகா கணபதயே தூபமாக்ராபயாமி உத்தேஜ்யசாதவேதோபக்னம் வசூகஸ்ய மத்தியமாவத ஜீவனம் ச திசோ திசானேத்திரயாய தீபம் தரிசயாமி நைவேத்யம் ஜோத்யார்த்தராய நமः கவச்சாய நமः பிராணாய நமः மங்கள மகாகணபதயே நமோ நமः. ஓம் அமிர்தோபகார சுந்தரிபலான் நிவேத்யம் நிவேதயாமி நிவேத்யானந்தரம் ஆகமனீயம் சமர்ப்பயாமி. ஓம் சப்ரசவாமே கோபாயாய ச சத்யாகமாகதா
ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்த பிரச்சோதயாத் பிராணபதயே லோத்தோ லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசனே சுகசுதாய ஸ்ரீ நமோ நமக.
பூர்வோக்த சங்கல்பித பிரகாரேண சாகதமானானாம் சக குடும்பானாம் க்ஷேமாரோக்கியதா சித்தியர்த்தம் இஷ்டகாமியார்த்த சித்தியர்த்தம் சித்தி மகாகணபதிம் பரிபூரண கிருபயா ச சங்கடகர சதுர்த்தி புண்ணியகால அபிஷேகாராதனாக்கிய மகாமங்கள கர்மணி சமய அஷ்டோத்தராம் கரிஷ்யாமகா. ஓம் லம்போதரம் ஷியாமணிவம் கணேசம் உடாரமர்த்தத்ரிதூர்ಧ್ವகராभ्यां லட்டுகம் தந்ததகராभ्यां வாமேகராभ्यां தததானமீடே. ஓம் விநாயகாய நமः. ஓம் விக்னராஜாய நமः. ஓம் கௌரீபுத்ராய நமः. ஓம் கணேஸ்வராய நமः. ஓம் ஸ்கந்தாகிரஜாய நமः. ஓம் அவ்யயாய நமः. ஓம் பூதாய நமः. ஓம் தக்ஷாய நமः. ஓம் அத்யக்ஷாய நமः. திவிஜப்பிரதாய நமः. ஓம் அக்னகர்பரிதகே நமக இந்திரஸ்ரீ பிரதாய நமக ஓம் வாணி பிரதாய நமக ஓம் சர்வசித்தி பிரதாயகாய நமக சர்வதனயாய நமக சித்திகர்த்ரே நமக தேவாய நமக நேகார்ச்சிதாய நமக முனித்துத்யாய நமக பக்த விக்ன விநாயகாய நமக லம்போதராய நமக பாலகணபதே நமக தருண கணபதே நமக ஓம் பக்தி கணபதே நமக வீர கணபதே நமக சக்தி கணபதே நமக துஜ கணபதே நமக பிங்கள கணபதே நமக உச்சிட்ட கணபதே நமக ஏரம்ப கணபதே நமக விக்னராஜ புவனேச நிருத்த கணபதே நமக உத்த கணபதே நமக லக்ஷ்மீ கணபதய சித்தி மகா கணபதயே நமோ நமக. மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. பூகீபலசமாயுக்தம் நாகவல்லேர்தலேர்தம் கற்பூர்ணச்சூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருக்கிதாம் அமிர்தே அமிர்தாரணே அமிர்தவர்ஷிணி அமிர்தம் பிராசய பிராசய அமிர்தோபகாரம் அனேன நாளீகேரகண்டத்வயகதலிபலதாம்பூலாதிகம் உபசார நிவேத்யம் நிவேதயாமி. ஏவம் வேதாயோ வாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி வேதோக்த மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
ஜலம்
சன்னோ தேவி ரவித்ரயா ஆபோ பவந்தி வீதயே சய்யோ ரவிஸ்ரபந்து நஹரி ஓமதாதௌதரது பூர்ணமாச வியாக்கியாஸ்யாமஹ. சாயமக்னிஹோத்திரம் உத்பான்யமாகவனீயம் ரணீயாக்னேரன்வாததாய நகதஸ்ரோண்யமக்னிம் ரணகதயாஜம் விரதமீசானம் ரூபதம் புரஸ்கிருதம் பரமேகாட்சரம் பிரம்மா வியக்தாவ்யக்தம் சனாதனம். கைத்தல நீரை கனி அப்பமோடவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கைத்தல நிறைகனி அப்பமோடவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருள் திரள் பூய மத யானை. மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருள் திரள் பூய மத யானை. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொண்டு பணிவேனே மட்டவிழ் மலர் கொண்டு பணிவேனே. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து வயம் தர்மகா உத்தரோத்தராபி பலசித்திரஸ்து ததாஸ்து. சர்வம் குமாரேந்திகா சித்தி மகா கணபதி பாதகமலார்ப்பணமஸ்து ததாது. வான்மிகள் வெளாத பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் பொன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க. நான் மறையரங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஹரஹர நம பார்வதி பதையே.
அதீபதையே ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஜெய் ஆதிபராசக்திக்கு வெற்றிவேல் முருகனுக்கு.
ஏ.
கோவிந்த.
சங்கீர்த்தனம் கோவிந்தா.